அதிமுக வளர்ச்சி குறித்து செயல்வீரர்கள் கூட்டம் பம்மல் வடக்கு பகுதி சார்பில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் வடக்கு பகுதி கழகம் சார்பில் கட்சி வளர்ச்சி குறித்து செயல்வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் பம்மல் தனியார் மண்டபத்தில் அவைத் தலைவர் டி தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடக்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினர் வே ஜெகநாதன் முன்னிலை வகித்தார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், மாவட்ட செயலாளர் ச ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா ஆகியோர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ப தன்சிங், கனிதா சம்பத் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொது உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
நம்முடைய ஒவ்வொரு வட்ட செயலாளர் அந்தந்த பகுதியிலே இயக்கத்திலே இருக்கின்றவர்கள் அழைத்து வந்து அந்த கட்சி செயல் வீரர் வீராங்கனைகள் கூட்டத்திலே பங்கேற்க செய்ய வேண்டும். அவர்களுக்கு அப்பொழுதுதான் நம்முடைய தலைமையிட்ட கட்டளை மாவட்ட செயலாளர் பேசுவதை புரிந்து கொண்டு அவர்கள் அந்த பகுதியிலே இயக்கத்திற்கு வலியோடும் புலியோடும் இந்த பகுதியிலே போட்டியிட்ட அண்ணன் மாவட்ட செயலாளர் தெரியும் உங்களுக்கு எப்படியெல்லாம் பணியாற்றினா இந்த பகுதியிலே கழக வளர்ச்சி எப்படி இருந்தது. பல்லாவரம், தாம்பரம், ஆலந்தூர் பல்வேறு நம்முடைய சகோதரி சொல்லுகின்ற போது சொன்னார்கள், காலையிலே எட்டு தொகுதி.